அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில இன்னைக்கு நாம முருகனுடைய ஆறு படை வீடுகளுள் ஒன்றான சோலைமலை என்று அழைக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலையை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த பழமுதிர்ச்சோலையானது madurai மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது அழகர் மலையில் அமைந்துள்ளது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் என்பது madurai பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா. இங்கு முருகன் தன்னுடைய மாமன் திருமாலுக்கு அருகிலேயே கோயில் கொண்டு எழுந்துள்ளார். சோலைமலை என்ற இந்த பழமுதிர்ச்சோலைக்கு ஏன் இந்த பெயர் வந்தது? சோலைமலை, சோலை என்றால் மரங்கள் நிறைந்த பகுதி, வனப்பகுதி, காடு. பழமுதிர்ச்சோலை என்று இதனை அழைக்கின்றனர். அதாவது பழம் உதிரும் சோலை என்றும் பழங்கள் முதிரும் சோலை என்றும் இதற்கு பொருள் கொள்கின்றனர். சோலைமலையில வீற்றிருக்கக்கூடிய முருகனுக்கு வெற்றிவேல் முருகன் என்ற ஒரு பெயர் உண்டு. பெரும்பாலும் ஆறு படை வீடுகள்ல ஐந்து படை வீடுகள்ல உள்ள முருகன் தனித்து நின்று நமக்கு காட்சியளிக்கிறார். ஆனா இந்த ஆறாவது படை வீடான இந்த தலத்துலதான் தம்பதியரா முருகன் நமக்கு காட்சியளிக்கிறாரு. அதாவது வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து நமக்கு காட்சியளிக்கிறார். இந்த சோலைமலை தலத்திற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. வள்ளியை முருகன் மணம் முடிப்பதற்காக விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலமும் இது. இந்த செய்திய நாம கந்த புராணத்துல பாக்குறோம். இந்த தலத்தோட தீர்த்தமா நூபுர கங்கை என்று அழைக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கு. இது சிலம்பாறு என்று அழைக்கப்படுது. இந்த சிலம்பாறு என்பத அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல பாடியிருக்காரு. இந்த தலத்திற்கு தல விருட்சமா நாவல் மரம் இருக்கு. இதற்கும் ஒரு கதை உண்டு. அந்த கதையும் நாம இந்த காணொளியிலேயே பார்ப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக முருகன் சிறுவனாக வந்து ஔவையாரை சோதித்து அவருடைய அகங்காரத்தை அடக்கிய தலம் இது. இதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு சமயம் ஔவையார் madurai நோக்கி சென்று கொண்டிருந்தார். ஔவையார் தன் தமிழ் புலமையால் புகழின் உச்சியில் இருந்தார். அதனால் அவருக்கு அகந்தை ஏற்பட்டது. அந்த அகந்தையை போக்குவதற்காக ஒரு நாடகத்தை நடத்தினார் முருகன்.
ஔவையார் மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து சென்றார். அப்போது திடீரென சோர்வும் களைப்பும் கூடவே பசியும் ஏற்பட்டது. உடனே தனது உடைமைகளை வைத்துவிட்டு இந்த மரத்தடியில் அமர்ந்து இளைப்பாறினார். அப்போது ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் நாவல் மர கிளையில் அமர்ந்திருப்பதை பார்த்தார் ஔவையார். நீ யாரப்பா என்று கேட்டார் ஔவையார். உடனே, நானா பாட்டி, நான் இங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் பாட்டி என்று முருகன் ஔவையாரிடம் கூறினார். முருகன் அமர்ந்திருந்த அந்த மரத்தில் நாவல் பழங்கள் நிறைய இருந்தது. எனக்கு பசிக்குது, அந்த பழங்களை பறிச்சு தர முடியுமா என்று சிறுவனிடம் ஔவையார் கேட்டார். சரி பாட்டி, உனக்கு பழம் பறிச்சு தரேன், உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று ஔவையாரிடம் கேட்டார் முருகன். ஔவையாருக்கு ஒன்றுமே புரியவில்லை. பழத்தில் ஏது சுட்ட பழம் சுடாத பழம் என்று தனக்குள்ளே நினைத்து சிரித்து கொண்டார். உடனே முருகனிடம், சுடாத பழம் கொடுப்பா என்று கேட்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோங்க பாட்டி என்று கூறினான் சிறுவன். உடனே மரத்தின் கிளையை உலுக்கினான் முருகன். பழங்கள் கீழே விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கி மண் இருந்ததால் அந்த மண்ணை ஊதினார் ஔவையார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவன், என்ன பாட்டி பழம் சுடுதா என்று கேட்டார். சிறுவன் கேட்ட அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையாருடைய அகங்காரம் அழிந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்து விட்டானே இந்த சிறுவன், சாதாரண மனிதனாக இவன் இருக்க முடியாது என்று எண்ணினார். உடனே, குழந்தாய், நீ யாரப்பா என்று ஔவையார் கேட்டார். மரத்திலிருந்து குதித்த முருகன் தனது சுய உருவத்தை காட்டி அருளினார் ஔவையாருக்கு. ஆகவே ஔவையாருடைய அகங்காரத்தை அழித்த தலமாக இந்த தலம் உள்ளது. இன்றைக்கும் இந்த நாவல் மரத்தோட கிளை மரம் சோலைமலை உச்சியில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஔவையாருடைய கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது உலக பற்று என்ற மண் உயிர்களை பிணித்திருக்கு. அந்த உலக பற்றிலிருந்து நாம் விடுபட கல்வி அறிவு மட்டும் போதாது, ஞான அறிவு என்ற மெய்யறிவும் வேண்டும் என்பதை எடுத்து காட்டுவதற்காகவே இந்த நிகழ்வானது நடைபெற்றுள்ளது. இந்த ஆலயத்துல என்னென்ன விழாக்கள் விசேஷமா நடைபெறுது? கந்த சஷ்டி விழா நடைபெறுது, தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை என்று பல்வேறு திருவிழாக்கள் இங்கு கொண்டாடப்பட்டு வருது.
அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இந்த தலத்துல உள்ள முருகனை பற்றி அழகா பாடியிருக்காங்க. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி இவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநில மீதி வெளியெனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் மகபதியாகி மறுவுருமாறி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர் காமமுடையோனே செக கணசேகு தகு திமி தோதி திமி என ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே என்று அழகுறப் பாடியுள்ளார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி தெய்வானை மணாளனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.